Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன் சாயப்பா உனக்கு நடக்கப் போவதை சொல்கிறேன். கவனமாக கேள். ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். எப்போதெல்லாம் நீ துன்பம், மனசோர்வு, மனக்கவலை, மன அழுத்தம், மனசோர்வு போன்றவற்றால் அவதிப்படுகிறாயோ அப்போதெல்லாம் என் மீது நம்பிக்கை வைத்து உனக்கான கஷ்டங்களை என் காலடியில் கொட்டிவிடு. அதன் பிறகு நிச்சயம் அதிசயங்கள் காண்பாய். கேட்டது கிடைக்கும். அந்த நேரத்திலிருந்து உனக்கான நேரம் துவங்கிவிடுகிறது என் செல்லமே. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான். படிப்படியாக முன்னேறப் போகிறாய். உன் பிரச்சனை கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு கிடைக்கப் போகிறது. அனைத்தும் நல்லதொரு விதமாக தீர்ந்துவிடும். நல்லதொரு விடிவு காலம் உனக்காக காத்திருக்கிறது. பொறுமையோடு கடைபிடி என் செல்லமே. அனைவருக்கும் நல்லதே செய்கிற உனக்காக நான் நல்லது செய்வேன். உன் கர்ம வினைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைத்து கொண்டிருக்கிறேன். என்னையே நம்பி உள்ள உனக்கு கஷ்டத்தை தீர்த்து நல்லதொரு முடிவும் கொடுப்பேன் என் செல்லமே. பிறகு பார், நீ சாதிக்கப் போகிறாய். அதற்கான காலம் நேரம் எல்லாம் வந்துவிட்டது. எப்படி என்றுதானே நீ கேட்கிறாய்? என் செல்லமே, நீ என் மீது வைத்திருக்கும் பக்தியிலும் நம்பிக்கையிலும் மனம் மகிழ்ந்து நான் இந்த நல்ல நாளில் உனக்கான நல்லதொரு செய்தியை உன் வீட்டிற்கு நான் அனுப்பி வைப்பேன். யார் மூலமாவது அதை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள். பிறகு பார், இனி வரும் நாள் அனைத்தும் உனக்கு சிறப்பாகவே இருக்கும். நிச்சயமாக நீ வேண்டியது கிடைக்கும். இனி நல்ல முடிவாகத்தான் இருக்கும் எந்த செயலுமே. உனக்கு உதவிகள் செய்யவே நல்லதொரு நபரை உன்னிடத்தில் அனுப்பி வைத்திருக்கிறேன். அந்த செய்தி கேட்ட பின்பே உணர்வாய், சாயப்பா நமக்காக எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார், நாம் கேட்டதையெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நீ மனதார உணர்வாய் என் செல்லமே. ஏனென்றால் உன் கோரிக்கைகளை நான் என்றுமே நிராகரித்தது கிடையாது. நிச்சயமாக ஒவ்வொன்றாக ஒவ்வொரு சமயத்தில் நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கிறேன். உன் பிரச்சனையெல்லாம் தீர்க்க பல உதவிகளை உடன் உன்னை தேடி வந்துதானே இருக்கிறேன். உன்னுடைய தீராத பிரச்சனை இந்த சாய்பாபாவின் உதவியால் நிச்சயமாக நல்லதொரு விதமாகத்தான் முடிந்து கொண்டிருக்கிறது. உன் சோதனை காலம் முடிவடைகிறது. நான் அனுப்பும் நபரால் மிகப்பெரிய உதவி கிடைக்கப்பெற்று உன் பல நாள் பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கப் போகிறது.
என்னை நீ முழு மனதுடன் வணங்குவதால் சாயி சாயி என்று நம்பிக்கையோடு நமக்கும் சாயப்பா இருக்கிறார் என்று இருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் என் செல்ல பிள்ளையை நிச்சயமாக நான் கைவிட மாட்டேன். உன் நம்பிக்கை உன்னை வெற்றியடையச் செய்யும் என் செல்லமே. என் மீது கொண்ட உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாக நீ நல்ல நேரத்தை எட்டிவிட்டாய். இதோ உனக்கு தீரப்போகும் பிரச்சனைகள், முடியப்போகும் கவலைகளும் உன்னை சந்தோஷப்படுத்த உள்ளன. கவலைப்படாமல் இந்த சாயப்பா சொல்வதை கவனமாக கேட்டு நடந்தால் நிச்சயமாக உனக்கான வாழ்க்கை நல்லதொரு விதமாக மாறும். கவலைகள், குழப்பங்கள் எல்லாம் கண்டிப்பாக மாறும். உன்னை யார் கைவிட்டாலும் உன் சாயப்பா கைவிட மாட்டேன் என்பதை நீ நம்பிக்கொண்டிருக்கிறாய். எல்லா சமயத்தில் நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் உன்னுடன் இல்லை என்று மட்டும் கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். மனம் புண்ணாகி போனதே என்று வருந்தாதே. என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன். இதோ விரைவில் எல்லா இன்பங்களையும் பெறுவாய். உன் வேண்டுதல் எல்லாம் கேட்கப்பட்டது நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன் என் செல்லமே. இந்த சாயப்பாவை நம்புபவர் ஒருபோதும் தோல்வி அடைவதில்லை. எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் அவர் எப்போதும் அந்த சூழ்நிலையில் இருந்து வெற்றிகரமாக வெளியே தப்பி வர நான் உதவி செய்வேன் உனக்கு. தோல்விகளால் வரும் கஷ்டத்தை கண்டு பயப்படாதே. அதற்காக வெற்றியை நிச்சயமாக நீ அடைய மாட்டாய் என்று சொல்லவில்லை. வெற்றி அடைவதற்கான தகுதியை வளர்த்து கொள்ளும் பயிற்சிகளே தோல்விகள். புரிகிறதா? ஆகவே முயற்சிகளே முன்னேற்றத்தின் படிகள். உன் அகந்தை, ஆணவம், இருமாப்பு இவைகளை தூக்கி எறிந்துவிடு. சற்றே குனிந்து மலர்களை பொறுக்கி மாலையாக்கி மீண்டும் என்னை நோக்கி வா, சாயி சாயி என்று. நான் இன்னும் உன்னை செம்மையாக்குவேன், கூர்மையான திறமைசாலியாக்குவேன். உனக்கு என்னை மிகவும் பிடிக்கும் தானே? தயவு செய்து என்னிடம் நடித்து விடாதே. நீ புண்ணிய ஆத்மாவாக உன்னை இறைமாற்றிக் கொண்டால் நிச்சயமாக இதுவே உனக்கு கடைசி ஜென்மம். நீ என் உயிர், நீ என் பந்தம், ஜென்மம் ஜென்மமாய் தொடர்கிறது. நீ ஜெயமாக வாழ எல்லா செல்வங்களையும் கொடுத்து சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வைப்பேன் உன் சாயப்பா. என் செல்லமே, என் செல்ல பிள்ளைக்கு உதவுவது என் கடமை. உன்னை வழி நடத்துவதும் என் கடமை. உன்னோடு இருப்பது என் கடமை. இதோ எப்பொழுதும் உன்னை காப்பதும் என் கடமை. என்னை மறவாதிருப்பது உன் கடமை. மறந்து விடாதே. என்னை நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. பொறுமை காத்திரு. உன் அன்பை எதனாலும் ஈடுகட்ட முடியாது. ஏனென்றால் உண்மையான பக்தி, தூய்மை, விசுவாசம், நம்பிக்கை, பொறுமை ஆகியவற்றுடன் இன்று போல் என்றும் இருப்பாய். என் செல்ல பிள்ளையின் ஆசீர்வாத் என்றும் உனக்கு உண்டு.
யாரும் இல்லை என்று ஏன் இப்படி மனம் நொந்து பாடாய்படுகிறாய்? உனக்காக நான் இருக்கிறேன். உன் பாதையிலே முதலும் முடிவுமாக நான் இருப்பேன். என்னை நம்பி இரு, வெற்றியோடு இருப்பாய் என் செல்லமே. நான் கொடுக்க நினைப்பதை யார் தடுத்தாலும் தடுக்க முடியாது. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் மாற்ற முடியாது. இனி நடக்காமல் பார்த்து கொள்ளலாம். தர்மத்தின் பக்கம் நீ என்றால் உன்னோடு உன் சாயப்பா நான் இருப்பேன். வாழ்க்கை யுத்தத்தில் நீ என்றால் வெற்றி பெற்று தருவதும் நான் தான். இது உன் வாழ்க்கை என்றாலும் அதை நான் தான் மாற்ற வேண்டும். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். கவலை, அந்த கவலைப்படுவதன் மூலம் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் இந்த சாய்பாபாவின் கடைக்கண் உன் பக்கம் இருக்கும்போது உன் விதியும் கவலையும் மாறிவிடும். எந்த ஒரு வார்த்தையும் கவனத்துடன் பேச வேண்டும். ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ஆயுதம். அது திரும்பி நம்மளையே வந்து தாக்கும். அந்த ஆயுதத்தால் நாம் பயனடைய வேண்டுமென்றால் நாம் பேசும் வார்த்தைகளை கவனத்துடன் பேச வேண்டும் என் செல்லமே. ஆகவே இந்த சாயப்பா உனக்குள் நான் இருக்கும் பட்சத்தில் நீ வேறாக எங்கு இருக்க முடியும் சொல் பார்க்கலாம். உனக்கும் எனக்கும் இடையில் தூரம் என்பது மாயைதான். அதுவே சுவர் போன்ற தடையாகும். அதை தகர்த்தெறி. அப்போது நாம் இருவரும் ஒன்று சேரலாம், ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். தடைகள் உன்னை நிறுத்த அல்ல, உன் சக்தியை இந்த பிரபஞ்சத்திற்கு காட்டத்தான். தவறுகள் செய்ய பல சந்தர்ப்பங்கள் அமையலாம். ஆனால் தவறுகளை செய்ய ஒரே ஒரு சந்தர்ப்பம் மட்டும்தான் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கொள். உனக்கான வாழ்க்கை அமைதியாகும் என் செல்லமே. நிச்சயமாக இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.